Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. நீங்கள் சுவையான ஒரு வடை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ஆமாம், முள்ளங்கி வச்சு வடை. நம்ம நிறைய பேர் வந்து குழம்புல முள்ளங்கியெல்லாம் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் பொரியல் செய்வோம். ஆனால் குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க, விருப்பமாகவே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் விதமாக வித்தியாசமாகவும் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக இது மாதிரி சாப்பிட்ருவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி முள்ளங்கி வடை செய்யலாம்னு சொல்லிட்டு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி, பூண்டு, வரமிளகா, சோம்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை இதெல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணி இல்லாமல் இது மாதிரி வடைக்கு உள்ள அரைக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் குறவாக வேணும்னா வரமிளகாவோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 5 வரமிளகா சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி மீதம் உள்ள கடலைப்பருப்பையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறலாம். தண்ணி மட்டும் நல்லா இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு பவுலில். அதோட இன்றைக்கி நான் 3 முள்ளங்கி எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 1/4 கிலோ. ஸோ இதோட வந்து மேல் தோல்லாம் சீச்சிட்டு துருவிக்கிறலாம். இது மாதிரி பெரிய இது வச்சு துருவிக்கிட்டேன். துருவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துட்டு அதோட வந்து தண்ணியை நல்லா வந்து இருத்துக்கோங்க, ஸ்குவீஸ் பண்ணிக்கிறலாம். ஏன்னா தண்ணியோடு நம்ம வடை சுட்டோம்னா நம்மளுக்கு வடை செய்ய வராது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் குடிக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் பார்த்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட இதுக்கு வந்து கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, அதோட வந்து பெருங்காய பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துடலாம். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு அழகாக வடை தட்டை வந்துடும். மாவோட மிக்சர் பார்த்தாவே நமக்கே தெரியும். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதோட எப்போ நம்ம வடைக்கு தட்டி போடுற மாதிரி வடை தட்டி போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக வடை தட்டை வரும். அப்படி உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா வடை தட்டை வராது, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இது மாதிரி நான் 4 நாள் வடை போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா உள்ளக்க வேகணும் இல்லையா? ஸோ பார்த்து மிதமான சூட்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வடை வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இது மாதிரி நான் எல்லா வடைகளையும் தட்டி எடுத்துக்கிட்டேன். மொத்தம் எனக்கு வந்து 13 வடை வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சரி, டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டாலும் சரி. Thanks for வாட்சிங்.